அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வ அலா ஆலின் ஹிஸ்பில்லாஹ்.
கியாமத்துடைய நாள்ல ஒரு மனிதரை கொண்டு வரப்படும். பொதுவாகவே எங்களுக்கு தெரியும், கியாமத்துடைய நாள்ல விசாரணை அல்லாஹ்வுடைய கேள்விகளுக்கு பதில் எங்களுடைய நாவு வாய் சொல்லாது, வாய் பேசுறல, வாய்க்கு திரையிட்டுவான் அல்லாஹ். வாய்க்கு திரையிட்டா எங்களுடைய உடல் உறுப்புகளுக்கு தான் பேசக்கூடிய சக்தியை கொடுப்பான். கியாமத்துடைய நாள்ல ஒரு நபரை கொண்டு வரப்பட்டு அவருடைய வாய்க்கு திரையிட்டு விட்டு அவருடைய உடல் உறுப்புகளை பேச சொல்வான். கியாமத்துடைய நாளுங்கிறது எங்களுக்கு தெரியும், யாருமே விடுபட்டுக்கிற மாட்டாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் இந்த உலகத்துல பிறக்க போற ஆக கடைசி குழந்தை வரைக்கும் ஒரே இடத்துல ஒரே நேரத்துல நிற்பார்கள். அப்படியான ஒரு நேரத்துல ஒரு நபருக்கு விசாரணை நடக்கும். எங்க ஒவ்வொருத்தருக்கும் அப்படித்தான் நடக்க போகிறது. வாய்க்கு திரையிட்டு விட்டு அந்த நபருடைய உடல் உறுப்புகளை பேச சொன்ன உடனே அந்த நபருடைய உடல் உறுப்புகள் எல்லாம் அவருக்கு எதிராக சாட்சி சொல்ல ஆரம்பிக்கும். உலகத்துல அவர் செய்த எல்லா வகையான பாவங்களையும் அந்த உடல் உறுப்புகள் சொல்லி, கண்ணால என்ன பாவங்களை பார்த்தாரோ அனைத்தையும் கண் சொல்லி முடிக்கும். கையால செய்த பாவங்கள் எதையெல்லாம் பாவமாக கேட்டாரோ அனைத்தையுமே ஒவ்வொரு உடல் உறுப்புகளாக சொல்லிக்கொண்டே இருக்கும். எல்லா மக்களும் பார்த்து கொண்டிருப்பார்கள். மலக்குமார்கள் இருப்பார்கள், நபிமார்கள் இருப்பார்கள், அவருடைய குடும்பத்தினர், பிள்ளை, மனைவி, பெற்றோர்களோ எல்லாருக்கும் முன்னால் எல்லாமே சொல்லப்பட்டு கொண்டே இருக்கும். இப்ப தப்பிக்க வழி இல்லாம அந்த நபர் தலை குனிஞ்சு நிற்பார். எல்லா பாவமும் சொல்லப்பட்டது, எல்லா பாவமும் வெளியாகிட்டு அல்லாஹு தாலா இறுதியாக அந்த நபர்த்தை கேட்பான், இத்தனை உடல் உறுப்புகள் இருந்தும் உனக்கு சார்பாக சாதகமாக நீ செஞ்ச நல்லதை சொல்லக்கூடிய ஒரு உடல் உறுப்பாவது உன்னிடத்துல இல்லையா? அந்த கேள்விக்கும் அந்த நபரிடத்துல பதில் இல்லை. தலை தொங்கியபடியே இருக்கும். எல்லா மக்களும் அந்த நபருடைய பரிதாப நிலையை பார்த்து கொண்டே இருப்பாங்க. அந்த நேரத்துல ஒரு மெல்லிய குரல் கேட்கும். இந்த சம்பவம் தப்சீருல் கரீம்ல பதிவு செய்யறாங்க. ஒரு மெல்லிய குரல், நான் இருக்கிறேன் இந்த நபருக்கு சாதகமாக சாட்சி சொல்க.
அந்த குரல் வந்த திசை நோக்கி கியாமத்துடைய நாள்ல அத்தனை நபர்களுடைய தலைகளும் திரும்பும். இப்படி மாட்டிக்கொண்டிருக்கின்ற இந்த நபருக்கு சாட்சி சொல்லக்கூடிய ஒரு குரலா? அனைவரும் திரும்பி பார்க்கின்ற நேரம் அந்த நபருடைய கண் இமை அல்லாஹ்விற்கு முன்னால் வந்து நிற்கும். கண்ணிமை அல்லாஹ்விற்கு முன்னால் வந்து பேச ஆரம்பிக்கும். யா அல்லாஹ், உலகத்திலே இவர் வாழுகின்ற காலங்களில் என்னென்ன தப்புகளை தவறுகளை பாவங்களை செய்தாரோ அனைத்தையும் அவருடைய உடல் உறுப்புகள் சொல்லி முடித்து விட்டது. உண்மைதான், இவருடைய அதிகமான காலங்கள் பாவத்தில் தான் கழிந்தது. ஆனால் ஒரு முறை, ஒரே ஒரு முறை மாத்திரம் இவர் செய்த பாவங்களை எண்ணி ஒரு மூலையிலே இருந்து அல்லாஹ்விற்கு முன்னால் போய் இந்த பாவங்களுக்குரிய பதில் நான் என்ன சொல்ல போகிறேன் என்ற சிந்தனை இந்த நபருடைய உள்ளத்தில் வந்தது. அந்த நேரத்தில் அவனுடைய உள்ளம் நொந்து கண்கள் கலங்கி கண்ணீர் வந்தது. அந்த கண்ணீர் என்னை நனைத்தது யா அல்லாஹ். உலகத்தில் அவன் செஞ்ச ஒரே ஒரு நலவு அது மாத்திரம்தான். ஒரு முறை அவன் பாவத்தை நினைச்சு அழுதான், அந்த அழுகை சொட்டு கண்ணீர் என்னை நனைத்தது. இது உனக்கு பிடித்தமான அமலாக இருந்தால் இந்த நபரை நீ மன்னித்து விடு. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹு தஆலாவுடைய பதில் என்ன தெரியுமா? இது போதும், இந்த நபரை நான் மன்னித்து விட்டேன். சுப்ஹானல்லாஹ். எத்தனை பாவங்கள், எத்தனை உடலுறுப்புகள் அவனுக்கு எதிராக சாட்சி சொல்லியும் அவன் பாவத்தை நினைச்சு அவன் அழுத ஒரு நொடிய ஒரு சொட்டு கண்ணீரை வச்சு அல்லாஹு தாலா கியாமத்துடைய நாள்ல ஒரு நபரை மன்னிச்சு சொர்க்கம் அனுப்பினான்னு சொன்னான். அவன்தான் ரஹ்மான், அவன்தான் ரஹீம், அவன்தான் கஃபூர், அவன்தான் கஃபார்.